இது பூம்புகார், கடலும் மனிதனும் ஒன்றாய் வாழ்ந்த தமிழின் பெருநகர். சிவப்பு நிற சூரியன் கடலில் மூழ்கிக் கொண்டிருந்தான்.
நாகப்பட்டினம் கரையில் தனிமையில் நடந்தான் அருள்.
எழுத்தாளர் கனவுகளால் நிறைந்தவன். எழுத்துகளே அவனின் மூச்சாகியிருந்தது.
அது தண்ணீரால் மறைந்தது.
இது பழைய தமிழ் எழுத்து.
அந்தச் சங்கு ஒளியால் காலம் திறந்தது போல் தோன்றியது.
கடல் என்னை அழைக்கிறது. கடல் என்னை அழைக்கிறது.
கடல் கதவை திறந்தது. அவன் நேரத்தின் ஆழத்தில் மூழ்கினான். அவன் மீண்டும் பூமிக்கு வந்தான். ஆனால் அது பழைய பூம்புகார்.
அவன் கண் திறந்தது. பூம்புகார் உயிரோடு நின்றது.
கடல் கரையில் நின்றது தமிழர் வணிகத்தின் இதயம்.
வணிகத்தின் இதயம் மருவூர் பாக்கம்.
வெளிநாடுகள் தமிழன் பொருளையும் பண்பையும் ஏற்றன. உலக வணிகம் தமிழின் கரையில் தொடங்கியது.
வணிகப் பெருங்கூட்டம் அவன் முன் மிதந்தது. கடற்காற்றில் கலந்து ஒலித்தது வணிகத்தின் குரல். மண்வாசல் தெருக்கள் உயிருடன் துள்ளின. அவன் தற்போதைய உலகை கடந்துவிட்டான். இங்கே காலம் உறங்கியிருந்தது. மனிதர், வீடு, நகர் அனைத்தும் உயிருள்ள கற்பனையாக நின்றன. பட்டினப்பாக்கம் தமிழரின் நாகரிகத்தின் இதயம். காலம் உறங்கிய இடம் உயிருடன் மீண்டும் விழித்தது.
இது தமிழரின் மகத்தான நகர் பூம்புகார். கடலும் நகரும் இங்கே ஒரே மூச்சு.
மசாலா வாசம் காற்றில் மிதந்தது. இதுவே தமிழரின் மருவூர் பாக்கம்.
மண் இங்கே உயிராக மாறியது. புலவர் பாடல் நகரின் இதயத்தை துடிக்கச் செய்தது. நதியின் துடிப்பே அவர்களின் வாழ்க்கை. நதியும் நாகரிகமும் ஒன்றாய் ஓடியது. இங்கு தெய்வம் சிலையாக இல்லை, உயிராக நிற்கிறது. இங்கிருந்து எழுந்த கப்பல்கள் வரலாற்றை எழுதின.
அவன் பார்த்தது வரலாறாக இல்லை, உயிராக இருந்தது.
பூம்புகார் தெருக்கள் வணிகத்தின் உயிரோட்டத்தில் துள்ளின. முத்தும் பவளமும் இங்கே பொன்னின் வெளிச்சத்திலே போட்டியிட்டன. சிறுவர்கள் சிரிப்பால் தெரு உயிரடைந்தது.
உலோகச் சிற்பிகள் தீயில் உயிரை வடித்தனர்.
வெளிநாட்டு வணிகரரும் தமிழின் செல்வம் நோக்கி வந்தனர். பட்டுப் புடவைகள் வானவில்லாக மின்னின.
சுவைமிகு விருந்து மணமாக நகர் முழுதும் பரவியது.
அவன் இந்த நகரின் நிழல் மட்டுமே. ஒரு நாள் திடீரென நடந்தது. யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை.
வானம் கரிந்தது. கடல் தன் குரலை எழுப்பியது. அமைதியின் அடியில் புதைந்திருந்த ஆத்திரம் அலையாக வெடித்தது. மக்கள் கூச்சலிட்டனர். தீபங்கள் அணைந்தன. ஒரு நிமிடத்தில் நாகரிகம் நீரில் மறைந்தது.
அவன் உணர்ந்தான், இது ஒரு கற்பனை அல்ல, உயிரோடு இருக்கும் வரலாறு. கடல் மனிதனை வாழ வைக்கும். ஆனால் அதே கடல் மனிதனை காத்தும் அழிக்கிறது. அவன் சங்கை உயர்த்தினான். நேரம் மீண்டும் திறக்கப்பட்டது. அவன் காலத்தின் நுழைவாயிலில் மீண்டும் விழுந்தான். அவன் விழித்தான். அதே கடல். ஆனால் காலம் மாறியிருந்தது. மறைந்த நகரம் அவனது கதையில் மீண்டும் மூச்செடுத்தது. கடல் அழித்ததை அவன் எழுத்து மீண்டும் எழுப்பியது. கடல் இன்னும் அவனிடம் கதைகள் பேசிக் கொண்டிருந்தது. அவன் எழுதும் ஒவ்வொரு வரியும் ஒரு உயிர். அது காலத்தை மீண்டும் எழுப்பியது. அவன் எழுதிய கதையில் பூம்புகார் மீண்டும் உயிர் பெற்றது. கடல் அழித்த நகரத்தை எழுத்து மீண்டும் உயிர்த்தது. வரலாறு மங்கினாலும் அதை தேடும் மனம் உயிரோடு இருக்கும் வரை அது வாழும்.
பூம்புகார் தொலைந்து போகவில்லை. அது கடலின் இதயத்தில் உறங்குகிறது.
A new era of storytelling begins.